ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, இன்றைக்கி நாட்டுக்கோழி குழம்பு எப்படி நல்லா சட்டியில் மண் சட்டியில் வைக்கலாம் வச்சுருக்கேன்னு பாருங்கள். நல்லா டேஸ்டியாக சூப்பராக அருமையாக நிஜமாகவே நான் கூட இப்படிலாம் சமைப்பான்ற அளவுக்கு வச்சுருந்தேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு நல்லா செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய் சட்டி வச்சு நல்லா சூடு பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் ஸ்பைசஸ் எல்லாத்தையும் அதில் போட்டுட்டேன். ஓகே, நாட்டுக்கோழி நல்லா க்ளீன் பண்ணி மண்டெல்லாம் நல்லா ரெண்டாக கட் பண்ணி போட்டிருந்தாங்க. அதில் பட்டை லவங்கம் எல்லாம் போட்டுட்டு கருவேப்பிலையும் காஞ்ச மிளகா ரெண்டும் கிள்ளி போட்டேன். ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் குறுக்க கட் பண்ணி 2 பச்சை மிளகா நல்லா வதக்கிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டேன். வதக்கினதுக்கப்புறம் அதில் சிக்கன் அப்படியே போட்டுக்கோங்க. சிக்கன் வந்துட்டு நல்லா சூப்பராக அப்படியே இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை இருந்தது ஒரு கொத்து அதையும் உருவி போட்டுட்டேன். ஸோ அப்படியே நல்லா பெரட்டி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த நல்லெண்ணெய்க்கும் அந்த சின்ன வெங்காயம் அந்த நாட்டுக்கோழி இதெல்லாம் செம்மையாக இருந்துச்சு. அப்படியே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தக்காளி பேஸ்ட்டும் அதுலேயே அப்படியே போட்டேன். ஏன்னா உப்பு கறியாக கொஞ்சம் தக்காளி போடுறதுக்கு முன்னாடி கறி எடுத்து சாப்பிட்டோம்னா டேஸ்டியாக இருக்கும். ஸோ அதுக்காக போட்டேன். ஸோ தக்காளி பேஸ்ட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சம் சிக்கன் போட்டதுக்கப்புறமா போட்டேன். ஆக்சுவலி நான் கறி எடுக்கலை, சரி போட்டுடலாம், கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்ததே ½ கேஜி தான், அதனால சரின்ட்டு அதுக்கப்புறமா அதை போட்டுட்டேன். போட்டு நல்லா கிளறி விடும்போது வாசனை வருது பாருங்கள். ஐயோ ஏன் கேட்குறீங்க அப்படி இருந்தது. 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் மட்டும் கரம் மசாலா போட்டுட்டேன். போட்டு மறுபடியும் ஒரு நல்லா பெரட்டி விட்டுட்டு தண்ணி எவ்வளோ வேணுமோ நல்லா கொதிக்கிட்டோம், அப்போ தான் நல்லாயிருக்கும்னு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி மூடி வச்சிட்டேன். மூடி வச்சுட்டு கருவேப்பிலை நல்லா கொதி வந்துருச்சு. மறுபடியும் ஒரே ஒரு கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுட்டு, கொத்தமல்லி கொஞ்சமாக பெப்பர் வந்துட்டு பெப்பரும் ரசத்துக்கு இடிப்போம் இல்லையா, சீரகத்தூள் கொஞ்சம் அது போட்டேன். ஏன்னா தம்பிக்கு பயங்கர கோல்டு, அதனால தான் பெப்பர் போட்டேன். போட்டு அப்படியே எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே ரைஸை வச்சு ஞாயிற்றுக்கிழமை இப்படி தான் போச்சு சண்டே. இன்னைக்கு இந்த வாரம் ரொம்ப சிம்பிளாக போச்சு, பட் ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு சாப்பிட்டது. Thank you so much. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படியே பாப்பா தட்டில் போட்டுட்டு பாப்பாவுக்கு கொஞ்சம் நான் எனக்கு வச்சுக்கிட்டேன். ஏன்னா தம்பி வந்துட்டு இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டான். சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் பாப்பாவும் மட்டும் சாப்பிட்டோம். செம்மையாக இருந்தது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் then bell ஐக்கானை ஆலில் போட்டுக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye.